யோவான் தனது திருமுகத்திலே முதல் வாசகத்தில் இயேசுவை மெசியாவை ஏற்றுக்கொள்ளாத, அறிக்கையிடாத எல்லோரும் பொய்யர்கள் என்கிறார். தெரிந்தும் உண்மை ஏற்றுக்கொள்ள மறுப்பவர்கள் பொய்யர்கள், முட்டாள் என்று சொல்லலாம், அல்லது கர்வத்தோடு வாழ்கிறவர்கள் என்று சொல்லலாம். இந்த கர்வம் நம்மை அழைத்து அழித்துவிடும். நற்செய்தி வாசகத்திலே திருமுழுக்கு யோவான் நான் யார் அல்ல, நான் யார், இயேசு யார் என்ற கேள்விக்கெல்லாம் பதில் தருகிறார். நான் மெசியா அல்ல, நான் மெசியாவுக்கு முன்னோடி, பாலைவனத்தில் ஒலிக்கும் குரல். இயேசு மெசியா, அவரது மிதியடி வாரை அவிழ்க்க நான் தகுதியற்றவன் என்கிறார். கடவுளோடு ஒன்றித்து இருப்பவர்கள் இயேசுவை பற்றிய உண்மையை தெரிந்து கொண்ட பிறகு அவர் மெசியா என்பதை ஏற்றுக்கொள்ள முடியும். அந்த மெசியாவின் பிறப்பை தான் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்று மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை இயேசுவின் திரு இருதயத்துக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட நாள். இந்த நாளிலே இயேசுவின் திரு இருதய அன்பை நினைந்து அந்த மெசியாவிடம் சரணடைவோம். அவர் நம்மை மீட்பவர், காக்கிறவர். கர்வமில்லாமல் திருமுழுக்கு யோவானைப் போல இயேசுவின் பாதத்திலே சரணடைந்து அவரை பிறருக்கும் சுட்டி காட்டுவோம். அதன் மூலம் நாமும் பிறரும் மீட்பு பெற முடியும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.